விழுப்புரத்துல மகா பெரியவா தான் எங்களுக்கு எல்லாமேன்னு நினைக்கிற ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்ப தலைவர் எப்பவும் மகா பெரியவாளை மானசீகமா நினைச்சிட்டு இருந்தார். அந்த காரணத்தினால ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறைவனடி சேரும் பாக்கியம் பெற்றார். ஒரு வருஷம் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவரோட மனைவி மகனை கூப்பிட்டு, டேய், நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், அந்த லெட்டரை நான் என்ன எழுதியிருக்கேன்னு நீ படிக்க கூடாது, அதை அப்படியே கொண்டு போய் மகா பெரியவா கிட்ட கொடுக்கணும். அவர் அதை படிச்சு பார்த்து என்ன சொல்றாரோ அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்லணும், செய்வியான்னு கேட்டா. கண்டிப்பா செய்யறேம்மா அப்படின்னு பிள்ளை சொன்னார். அதே மாதிரி அந்த பெண்மணி எழுதி கொடுத்த கடிதத்தை எடுத்துட்டு விழுப்புரத்துல இருந்து காஞ்சிபுரம் போற பஸ்ல உட்கார்ந்தார். அந்த லெட்டர்ல அம்மா அப்படி என்னதான் எழுதியிருப்பா, நம்மள ஏன் படிக்க கூடாதுன்னு சொன்னான்னு அவருக்கு மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகள். அவரால் அந்த லெட்டரை படிக்காம இருக்க முடியல. அவர் அந்த லெட்டரை படிக்கிறார். மகாபெரிவாளுக்கு அநேக நமஸ்காரம். என் கணவர் போய் ஒரு வருஷம் ஆகணும்னு காத்துட்டு இருந்த பெரியவா, எனக்கு வாழவே பிடிக்கல. நான் முக்தி அடைய ஆசைப்படுறேன். அது வரைக்கும் நான் எப்படி வாழணும்னு நீங்க தான் எனக்கு சொல்லணும். இப்படிக்கு உங்கள் பக்தைன்னு எழுதியிருந்தா. அதை படிச்சதும் அந்த பிள்ளையோட கண்கள்ல கண்ணீர் ஆறா குளமா ஓட ஆரம்பிச்சுது. மனசு பாரமாயிடுத்து. மறுபடியும் அந்த லெட்டரை ஒட்டி பைக்குள்ள வச்சுட்டார். மனசுக்குள்ள, அம்மா ஏன் இப்படி ஒரு கடிதம் எழுதினா? அப்பா போனா என்ன, நாம இல்லையா? அம்மாவை நன்னா பாத்துக்க மாட்டோமா? அம்மாக்கே முக்தி அடையணும்னு ஆசை வந்தது. இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள் மனசுல வந்தது. ஒரு வழியா காஞ்சிபுரம் வந்தார். வெத்தலை பாக்குத்தட்டை வாங்கிட்டு இந்த கடிதத்தை அடியில ஒளிச்சு வச்சுட்டார். வரிசையில நின்னார். இவரோட முறை வந்தப்போ அவனுக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு பக்கத்துல இருந்த அணுக்க தொண்டர்கிட்ட பெரியவா கேட்டார். அவர் ஒன்னும் இல்லையா, சும்மா ஆசீர்வாதத்துக்காக தான் வந்திருக்காராம் அப்படின்னார். இல்லடா, அவன் அந்த தட்டுல அவ அம்மா எழுதி கொடுத்த கடிதத்தை ஒளிச்சு வச்சிருக்கான், அதை எடுத்து சத்தமா படி அப்படின்னார். இவருக்கு ஆச்சரியமா எடுத்து பயத்துல கை காலெல்லாம் நடுங்கிடுத்து. பயபக்தியோட கையெடுத்து கும்பிட்டார். அந்த அணுக்க தொண்டர் அந்த கடிதத்தை எடுத்து எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சத்தமா படிச்சார். அதை கேட்டதும் இந்த உலகத்துல அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டுண்டு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்கா. எல்லாம் நிறைவா இருந்தாலும் யாரும் திருப்தி அடையறதில்ல. கடைசி வரைக்கும் ஆசையை வளர்த்துட்டே இருக்கா. இந்த காலகட்டத்துல இந்த பக்தை மேல போறதுக்கு வழி கேட்கிறா.
இப்போ என்னையே எடுத்துக்கோயேன், எனக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, வயோதிகத்தினால தினமும் ரொம்ப தடுமாறுறேன். எனக்குன்னு எந்த தேவையும் இல்லை, போயிடலாம்னு தான் நானும் நினைக்கிறேன். போய் சேர்றதுக்கு வழி தெரிஞ்சா நான் ஏன் இங்க அல்லாட போறேன்? அவளையும் என்ன மாதிரி ஒரு மூலையில உக்காந்துட்டு ராமா ராமான்னு சொல்லிட்டு இருக்க சொல்லுன்னார். இதை கேட்டு அங்க இருந்த பக்தர்கள்லாம் அழ ஆரம்பிச்சுட்டா. சர்வேஸ்வரனான மகா பெரியவாளே இப்படி சொல்றாருன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். முக்திங்கிறது தான் ஒவ்வொரு ஆத்மாவோட இலக்கா இருக்கணும். அதை அடையிறதுன்னா ராமநாமம் தான் தோணியா வந்து கரை சேர்க்கும். அந்த கடிதத்தை கொண்டு வந்த பக்தர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பினார். இனிமே கண்களை விளக்காக்கி, கரத்தை தொட்டிலாக்கி, ரத்தத்தை பாலாக்கி ஊட்டி ஊட்டி என்னை வளர்த்த என்னோட அம்மாவை தாய்க்கு தாயா இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துப்பேன் அப்படிங்கிற சங்கல்பத்தோட மகா பெரியவாளோட தீர்க்க தரிசனத்தை வியந்துண்டு காஞ்சிபுரத்துல இருந்து விழுப்புரம் பஸ்ல ஏறி உட்கார்ந்தார். நாமளும் நம்மளோட நித்திய கர்மாக்களை குறையில்லாம செஞ்சுண்டு மனசுக்குள்ள எப்பவும் ராமா ராமான்னு சொல்லிட்டு இருப்போம். அது ஒண்ணுதான் வாழ்க்கைக்கான சரியான பாதை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.